Prevention of corruption act, ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் அது வருது. ஓகே, நீங்கள் வந்து 1 ரூபா ஊழல் செஞ்சாலும் ஊழல் தான், 1 கோடி ரூபா ஊழல் செஞ்சாலும் ஊழல் தான். இது வந்து ஊழல். இது வந்து மக்கள் வரி பணத்தில் அவங்களுக்கு வாகனத்தை கொடுத்து அவங்க பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வர்றதுக்கெல்லாம் வந்து அது கிடையாது. ஓகே, அது வந்து பெரிய தவறு. ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரங்களில் சினிமாவுக்கு போகிறதுக்கு, மற்ற இடங்களுக்கு போகிறதுக்கு, சொந்த பயன்பாட்டுக்கு பண்ணுறது வந்து அது பெரிய தவறு. அது வந்து ஊழல்னே நான் சொல்லுவேன். அது பெரிய குற்றம். அது வந்து ஒரு சிவில் இன் நேச்சர் கிடையாது. அதை மாதிரி ஏதாவது இருந்து அதை வந்து ஆதாரப்பூர்வத்தோடு நிரூபிக்கப்பட்டால், அவங்க வந்து அவங்க மேலே புகார் எழுந்தால், இப்போ ஒருத்தர் இருக்கார், அவர் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து ஒரு காவல் அதிகாரி, இல்லை அரசாங்கத்தில் எங்கேயோ ஒரு வேலை செய்கிறவங்க, அவங்க வந்து சொந்தத்துக்கு அதை பயன்படுத்துகிறாங்கன்னு ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுத்தா கண்டிப்பாக அவர் பேரில் நடவடிக்கை எடுக்கப்படும். எடுக்கும்போது ரொம்ப அது சிவியராகவே இருக்கும். ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்கிறமா அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு என்னம்மா இது, நாங்கள் இதை கூட நாங்கள் எடுத்துக்கூடாதா, செய்யக்கூடாதான்னு எடுக்கக்கூடாது.